வணக்கம் நேயர்களே, இது உங்கள் Athirchi Video. பலதரப்பட்ட மருத்துவ தகவல்களை வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். இன்று உங்களுக்காக பூண்டை காதில் வைத்தால் நமது உடலில் ஏற்படும் அற்புத மாற்றங்கள் என்ன தெரியுமா? உணவு வகையில் சிறந்த மருத்துவ பொருளாக நாம் பழங்கால முதலிலிருந்தே பயன்படுத்தி வரும் பொருட்களில் ஒன்றுதான் பூண்டு. இதுவரை நாம் பூண்டை உணவில் சேர்த்து சாப்பிட்டால்தான் மருத்துவ பயன்கள் அதிகமாக கிடைக்கும் என்று நம்மில் பல பேர்கள் கூறுவதை கேட்டிருப்போம். ஆனால் இப்போது நாம் பூண்டை காதில் வைத்துக் கொள்வதால் நமது உடலில் ஏற்படும் அற்புத மாற்றம் குறித்து இந்த வீடியோவில் காணலாம். சிறுதுண்டு பூண்டை எடுத்து நமது காதில் வைத்துக் கொள்வதால் நமது உடலில் ஏற்படும் வீக்கம், வலி, தலைவலி, காய்ச்சல், காதுவலி மற்றும் அதிகப்படியான உடல் சூடு ஆகிய பிரச்சனைகள் ஏற்படாமல் தடுக்கிறது. இருமல் தொல்லை பிரச்சனையால் அதிகமாக கஷ்டப்படுபவர்கள் பூண்டு தேன் கலந்த அந்த கலவையை 2 மணி நேரத்திற்கு ஒரு முறை சாப்பிட்டு வந்தால் இருமல் நீங்குவதோடு நல்ல புத்துணர்ச்சியும் கிடைக்கிறது. பூண்டு நமது இதயத்தின் ஆரோக்கியத்தை அதிகரிக்க செய்து இரத்த சுழற்சியை சீராக்கி கொலஸ்ட்ரால் அளவை குறைக்கிறது. எனவே தினமும் காலையில் 2 பூண்டு பற்களை சாப்பிட்டு வர வேண்டியது அவசியமாகிறது. பூண்டானது நம்முடைய உயர் இரத்த அழுத்தத்தை சரி செய்து இரத்த ஓட்டத்தை சீராக்குகிறது. எனவே இதனால் நமக்கு ஏற்படும் உயர் இரத்த அழுத்தம் கட்டுப்படுத்தப்படுகிறது. பூண்டு பங்கஸ் பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஒரு சிறந்த உணவுப் பொருளாகும். எனவே பூண்டு எண்ணெயை நமது சருமத்தில் தினமும் தடவி வந்தால் நல்ல மாற்றத்தை காணலாம். பூண்டில் இருக்கும் ஆன்டி பாக்டீரியாக்கள் நமது உடலில் ஏற்படும் அலர்ஜி மற்றும் பல்வலி போன்ற பிரச்சனைகள் வராமல் தடுக்கிறது. மேலும் இது போன்ற பயனுள்ள மருத்துவ தகவல்களை அறிந்து கொள்ள Athirchi Video சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.